ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கிரகங்களுடைய காரகத்துவம்னு சொல்கிறாங்க இல்லையா? காரகத்துவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தை விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருந்துகிட்டு இருக்குது. 27 நட்சத்திரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்தந்த நட்சத்திரத்துக்கு அதிகபட்சமான சிறப்புகள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த கிரகங்கள் நம்ம கடந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம் இல்லையா? பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் 12 கட்டங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட லக்னம் அப்படிங்கிறது என்ன சொல்லுது, அதே மாதிரி லக்னத்துக்கு அடுத்து 2ஆம் இடம் என்ன சொல்லுது, 3ஆம் இடம் என்ன சொல்லுது, 4ஆம் இடம் என்ன சொல்லுது. அதாவது லக்னம் அப்படிங்கிறது 2ஆம் இடம் அப்படிங்கிற தன குடும்ப வாக்குஸ்தானம், சகோதரஸ்தானம், பஞ்சமஸ்தானம், சுகஸ்தானம், மாதுர்ஸ்தானம், இந்த மாதிரி பல்வேறு ஸ்தானங்கள் இருந்துட்டு இருக்கு இல்லையா? ஒவ்வொரு ஸ்தானங்கள்லையும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை ஊர்ஜிதமாக உறுதியாக தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஸ்தானங்களுக்கு மேலே லக்னங்களுக்கு மேலே ஒவ்வொரு கிரகங்களுக்கும் காரகத்துவம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அமைப்பாகவே இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் காரகத்துவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ராசிகளில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானுக்கு காரகத்துவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சகோதர காரகன் அப்படிங்கிற அமைப்பு செவ்வாய் பகவானுக்கு சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. சகோதர காரகன். அதே மாதிரி இன்னொன்று பூமி காரகன். ஒரு மனுஷாளுக்கு இந்த உலகத்தில் பூமி யோகம் கிடைக்கணும் அப்படின்னா, சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னா, அல்லது பிறக்கும் போதே சொந்த வீட்டில் பிறக்கணும் அப்படின்னா, பிறக்கும் பொழுது சொந்த வீட்டில் பிறக்காம இருந்தால் கூட பிறந்ததுக்கப்புறம் கஷ்டப்பட்டு முன்னேறி காசு சேர்த்தி ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னா, அந்த சொந்த வீடு கூட பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஆடம்பரமான வீடாக அமையணும் அப்படின்னா, ஏன் எந்த நாட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் குடியிருக்கிறதுக்கு கொண்டு ஒரு மிகப்பெரிய யோகம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு பூமிகாரகன் செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் சாதகமாக இருந்துகிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் காரகத்துவம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான காரகத்துவத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த வகையில் செவ்வாய் பகவானுக்கு பூமிகாரகன் அப்படிங்கிற காரகத்துவம், அதே மாதிரி சகோதர காரகன் அப்படிங்கிற காரகத்துவம் இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம இந்த செவ்வாய் பகவானுக்கு நெருப்புக்கு அதிபதியாக, மருத்துவத்துக்கு அதிபதியாக, ஒரு மாணவன் அல்லது ஒரு மாணவி மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜெயிக்கணும் அப்படின்னா திறமை இருக்கணும், கல்வியில் வந்து முதல் மார்க் எடுக்கணும். இதுவெல்லாம் பொதுவான கல்விகள் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் கூட உங்களுடைய ஜாதக கட்டப்படி செவ்வாய் பகவான் சாதகமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத விட மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய மகத்துவத்தை படைக்க முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை. இந்த மாதிரி பல்வேறு கிரகங்களுக்கு உண்டான காரகத்துவத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்களை வச்சு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போய் இன்னும் விளக்கமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.